Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம உடம்புக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமான டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஆட்டுக்கால் கடைகளில் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்களே தீச்சு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வெட்டி கொடுத்துருவாங்க. இதை நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பீஸை எடுத்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு மேலே நல்லா சுரண்டி எடுத்துட்டிங்கன்னா 1 2 க்ளீன் ஆகாமல் இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா பீஸு சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இதே மாதிரி எல்லா பீஸையும் சுரண்டி க்ளீன் பண்ணிவிட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கப்புறமா இதில் ஒரு 7 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, இது கூடவே ஒரு 8 வெங்காயம், சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா அரை தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி தக்காளி சேர்த்துல. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்காலை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க குக்கரில். நீங்கள் தக்காளி சேர்த்து அரைச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தக்காளி சேர்த்தும் பண்ணலாம், சேர்த்தாமையும் பண்ணலாங்க. இந்த ஆட்டுக்கால் கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இந்த ஆட்டுக்கால் கூடவே சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்திக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தும் போது டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கோங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி சேர்த்துனிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. இது விசில் போட்டதுக்கப்புறமா ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு 15 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா இந்த விசில் வழியாக நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வெளியில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதாங்க மெயினு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா விசில் வரும்போது அது வழியாக தண்ணி வெளியில் வரக்கூடாதுங்க. அந்த மாதிரி குக்கரில் வச்சு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 15 விசில் வந்துருச்சுங்க. நம்ம ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கூட எண்ணெயே ஊற்றலிங்க. நம்ம ஆட்டுக்கால் இருக்கிற அந்த கொழுப்பில் இருக்கிற எண்ணெயே பார்த்திங்கன்னா இவ்வளோ எண்ணெய் நல்லா மிதந்து வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரே ஒரு கொதி மட்டும் விடுங்க. நல்லா ஹீட்டானால் மட்டும் போதும். கொதிக்கும் போதே கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. மல்லி இலை தூவிட்டு கரண்டி வச்சு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான ஆட்டுக்கால் சூப் ரெடி ஆயிருங்க. இதை வீக்லி ஒன்ஸ் அல்லது 2 வாரத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு குடிச்சு பாருங்கள். உடம்பு ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. இந்த ஆட்டுக்கால் சூப் இதே முறையில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய்.